இரண்டு பிள்ளைகளை பெற்றவர்கள் கண்டிப்பா இந்த காணொளியை பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அப்போ 3 குழந்தைகள் 4 குழந்தைகள் பெற்றவர்கள் பார்க்க கூடாதா அப்படின்னு யோசிக்க வேணாம். கண்டிப்பா நீங்களும் கேட்க வேண்டிய கதை தான் இது. அது மட்டும் இல்லாம பிறந்ததுல இருந்து நல்லதையே செஞ்சு நல்லதை மட்டுமே நினைச்சு வாழ்றவங்களுக்கு ஏன் நல்ல நிலைமை இல்ல அப்படின்னு யோசிச்சிருக்கீங்களா? அப்போ இந்த காணொளியில அதற்கான விடை இருக்கு. வாங்க காணொளிக்குள்ள போகலாம்.
தமிழெனும் இன்பத்தேனை சுவைத்திட என் அன்பான வணக்கத்துடன் நம் தமிழ் சொந்தங்களுக்காக இது தமிழ்த்தேன்.
முன்னொரு காலத்துல அசாம்ல பசுமை நிறைந்த மலைகளாலையும் நீல நதிகளாலையும் சூழப்பட்ட ஒரு சின்ன கிராமம் ஒண்ணு இருந்தது. அங்க ஒரு செல்வம் நிறைந்த வணிகன் ஒருத்தன் வாழ்ந்து வந்தான். அவனுக்கு 2 மனைவிகள். மூத்த மனைவியுடைய பெயர் லாகி, இரண்டாம் மனைவியுடைய பெயர் ஏலாகி. மூத்த மனைவியான லாகிய கடவுள் மாதிரி நேசிச்சான். மூத்த மனைவியான லாகிக்கு பிறந்த மகளுக்கு தான் எல்லாமே செஞ்சான். ஆனா இளைய மனைவியான ஏலாகியையும் அவளுக்கு பிறந்த மகளான சாம்பவதியையும் பெருசா கவனிச்சதே கிடையாது. அதனால சாம்பவதி சின்ன வயசுல இருந்தே ஒரு வேலைக்காரி மாதிரிதான் வாழ்ந்து வந்தா. வயல்கள்ல பறவைகளை விரட்டுறது, கிணற்றுல இருந்து நீர் எடுக்கிறது, மற்றவங்களுக்கு உதவுறது அப்படின்னு அவளுடைய வாழ்க்கையே உழைப்பாலையும் அமைதியாலையும் மூழ்கி இருந்தது. என்னதான் சாம்பவதி பாக்குறதுக்கு வேலைக்காரி மாதிரி இருந்தாலும் கொள்ளை அழகு. முகம் மட்டும் இல்லைங்க, மனசும் அப்படிதான். சாம்பவதி தான் இந்த கதையோட நாயகின்னு சொல்லாம விட்டா நல்லாவா இருக்கும்? ஒரு நாள் பசுமையான நெற்பயிர் நிலத்துல சாம்பவதி பறவைகளை விரட்டிட்டு இருந்தா. அவ பாடல் வேற பாடிட்டு இருந்தா. அந்த இனிமையான குரல் காற்றுல கலந்து பக்கத்துல இருந்த மலைகளுக்குள்ள போய் மறைஞ்சது. அந்த நேரம் ஒரு அதிசயம் நடந்தது. அந்த காட்டோட அடர்ந்த புதர் பகுதியில இருந்து ஒரு மர்மமான குரல் ஒண்ணு கேட்டது. சாம்பவதி, உன்னுடைய குரலை நான் கேட்டேன். எனக்கு உன்னை ரொம்பவே பிடிச்சிருக்கு. நான் உன்னை திருமணம் செஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன். நீ என்ன திருமணம் செஞ்சுக்குவியா அப்படின்னு கேட்டது. அந்த குரலை கேட்ட சாம்பவதிக்கு ஊர்ல இருக்கிற யாரோ தன்னோட விளையாடுறாங்க, அவங்க யாருன்னு தெரிஞ்சுக்க ஆர்வமா இருந்தா சாம்பவதி. அதனால அவ அந்த குரல் வந்த புதரை நோக்கி சொல்றா, நீங்க இப்போ வெளியில வாங்க, உங்களை பார்க்கணும் அப்படின்னு சொல்றா. அதுக்கு அந்த குரல் என்ன பதில் சொல்லுச்சு தெரியுமா? என்ன பார்க்கணும்னா நீ என்ன திருமணம் செய்யறதுக்கு ஒத்துக்கோ. அப்படி ஒத்துக்கிட்டா நான் உடனே வெளியில வந்து நான் யாருன்னு உனக்கு காட்டுறேன் அப்படின்னு அந்த புதருக்குள்ள இருந்து சத்தம் வந்தது. தன் தந்தையால வாழ்க்கையவே வெறுத்து போன சாம்பவதிக்கு உள்ள இருந்து அழகே உருவமான ஆண்மகன் தான் வருவான், அவன் தன்னை திருமணம் செஞ்சுக்குவான், தன்னுடைய வாழ்க்கையே மாறப்போகுது அப்படின்னு நினைச்சா.
அந்த சந்தோஷத்திலேயே நான் உன்னை கண்டிப்பா திருமணம் செஞ்சுக்குவேன், இது என்னுடைய வாக்கு அப்படின்னு அந்த புதருக்குள்ள இருந்த குரலுக்கு பதில் சொல்றா. இத கேட்டு சந்தோஷப்பட்ட அந்த குரல் புதர்ல இருந்து வேகமா வெளியில வருது. வந்தது யாரு தெரியுமா? பெரிய மலைப்பாம்பு. அட ஆமாங்க, உள்ள இவ்வளவு நேரம் இருந்து பேசினது மலைப்பாம்பு தான். பாம்பை பார்த்த சாம்பவதி பயந்து வீட்டுக்கு போனா. தன்னுடைய தந்தை கிட்ட சொல்றா. அவளுடைய தந்தை சிரிப்போட சொல்றான், நீதான் வாக்கு கொடுத்துட்டியே சாம்பவதி, இந்த குரல் பாம்பா இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம சொன்ன வாக்க கண்டிப்பா நிறைவேற்றணும், அதனால நீ அந்த பாம்பவே திருமணம் செஞ்சுக்கோ அப்படின்னு சொல்றான். மறுநாள் காலை சாம்பவதியினுடைய குடும்பத்தினர் அத்தனை பேரும் காட்டு வழியா போறாங்க. அந்த வழியில இருந்து ஒரு பெரிய பாம்பு பொற்கதிர் பிரகாசத்தோட நெளிஞ்சு வந்து நின்னுச்சு. அது சாம்பவதி முன்னாடி வந்து தலை வணங்கி நின்னுச்சு. எல்லாரும் அதிர்ச்சி அடைஞ்சாங்க. ஆனா சாம்பவதியோடைய தந்தையும் மூத்த மனைவியான லாகியும் சேர்ந்து பாம்புக்கே சாம்பவதிய திருமணம் செஞ்சு கொடுத்தாங்க. அன்னைக்கு இரவு சாம்பவதி பாம்பினுடைய கூடாரத்துக்கு போறா. லாகி நினைச்சா அவ்வளவுதான், சாம்பவதியுடைய கதை முடிஞ்சதுன்னு. ஆனா மறுநாள் காலையில சூரியன் உதயமாக போற நேரத்துல சாம்பவதி அந்த கூடார கதவை திறந்து வெளியில வரா. சாதாரணமா வரலங்க, அவ தங்க ஆபரணங்களோட பட்டாடைகளோட மகிழ்ச்சியோட வெளியில வரா. இத பார்த்த மூத்த மனைவியான லாகிக்கும் அவளுடைய மகளுக்கும் நெஞ்சே வெடிச்சிருச்சுன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு கடும் பொறாமையில எரிஞ்சிட்டு இருந்தாங்க. என் பொண்ணுக்கும் இதே மாதிரி நகை பட்டாடை எல்லாம் கிடைக்கணும், இந்த மாதிரி நல்ல வாழ்க்கை கிடைக்கணும் அப்படின்னு மூத்த மனைவியான லாகி நினைச்சு தன்னுடைய கணவரை தொந்தரவு செஞ்சு காட்டுல இருந்து ஒரு சாதாரண பாம்பை பிடிச்சிட்டு வந்து தங்களுடைய மகளுக்கு திருமணம் செஞ்சு வச்சாங்க. ஆனா அந்த பாம்பு உண்மையிலே ரொம்ப கொடிய பாம்பு. அன்னைக்கு இரவே அந்த பெண்ணை விழுங்கிருச்சு. மறுநாள் காலையில வந்து பார்த்தா தன்னுடைய பெண் இப்படி பாம்பால கொத்தப்பட்டு இறந்து போயிட்டாளே, இதுக்கெல்லாம் காரணம் சாம்பவதியும் அவளுடைய தாயும் தான் காரணம்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரையும் கொன்றலாம் அப்படின்னு கணவனும் மனைவியும் சேர்ந்து திட்டம் போட்டாங்க. சாம்பவதியுடைய கணவனான பாம்பு இத பார்த்து அவங்கள தடுத்து நிறுத்தி அவங்கள விழுங்கிருச்சு. அதுக்கப்புறம் அந்த பாம்பு தன்னுடைய மனைவியான சாம்பவதியையும் அவளுடைய தாயாரையும் கூட்டிட்டு ஒரு காட்டுக்கு போகுது. காட்டுல மிகப்பெரிய ஒரு வீடு அமைச்சு சாம்பவதியும் அந்த பாம்பும் அவளுடைய தாயும் ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இப்படியே நாட்கள் நகருது. சாம்பவதியுடைய தாயார் உடல் நலம் சரியில்லாம காலமாயிட்டாங்க. இனி சாம்பவதியும் அவளுடைய கணவனான பாம்பு மட்டும்தான் தங்களுடைய வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்க போறாங்க. சில நாட்கள் போகுது. அந்த பாம்பு சாம்பவதிய ஒரு மலைக்கு கூட்டிட்டு போச்சு. அங்க ஒரு அதிசயமான அரண்மனை ஒண்ணு இருந்துச்சு. மாட மாளிகைகள் நிறைந்த அந்த அரண்மனையில சாம்பவதியும் அந்த பாம்பும் தங்களுடைய வாழ்க்கைய ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு வந்தாங்க.
இப்படியே கதை நல்லா போனா எப்படி? ஏதாவது கலகம் பிறந்தாதானே கதை சூடு பிடிக்கும். ஒரு நாள் மாலை நேரம் ஒரு சூனியக்கார கிழவி மூதாட்டி வேடம் போட்டு சாம்பவதிய சந்திச்சு ஒரு ரகசியம் சொல்றா. சாம்பவதி, உன்னுடைய கணவர் பாம்பு தோலுக்குள்ள மறைஞ்ச ஒரு இளவரசன். அவன் தேவர்களோட அழகுக்கு ஒப்பானவன். நீ பயப்பட வேணாம். அவன் தினமும் தூங்கும் போது அவனுடைய தோலை கழட்டி வச்சுட்டு தான் தூங்குவான். அந்த தோலை நீ எரிச்சிரு, அப்போ அவனுடைய உண்மையான மனித உருவு வெளிப்படும். நீயும் மத்த பெண் மாதிரியே உன்னுடைய அழகான கணவனோட வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூதாட்டி, அதாங்க அந்த சூனியக்கார கிழவி மறைஞ்சிட்டா. அன்னைக்கு இரவே சாம்பவதி தன்னுடைய கணவன் தூங்குற நேரம் பார்த்து அந்த தோலை நெருப்புல போட்டு எரிச்சிட்டா. அந்த தோலை எரிச்ச அடுத்த நொடி மின்னல் ஒளி பறந்து வர மாதிரி அவ முன்னாடி அழகே உருவமான ஒரு மனிதன் வந்து நிக்கிறான். கணவருடைய இந்த அழகையும் பொலிவையும் பார்த்த சாம்பவதியுடைய மகிழ்ச்சியை சொல்றதுக்கு அளவே இல்ல. ஆனா சாம்பவதியுடைய இந்த சந்தோஷம் ஒரு நொடி கூட நீடிக்கல. சாம்பவதி, நீ என் தோலை எரிச்சதுனால நம்ம வாழ்க்கையில சோதனை வரப்போகுது. நான் தற்காலிகமா பிரிய வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. அது வரைக்கும் என் நினைவா இந்த மோதிரத்தை வச்சுக்கோ. இது உன்னை பல கொடிய மிருகங்கள் பூதங்கள் கிட்ட இருந்து காப்பாத்தும்னு சொல்லி அவளுடைய கணவனான அந்த இளவரசன் மறைஞ்சு போயிட்டான். அந்த நொடியில இருந்து அரண்மனை வெறும் இடமா மாறி போச்சு. தங்கம், முத்து, வைரம் எல்லாமே மறைஞ்சிருச்சு. சாம்பவதி ஒற்றை நிழலா இருட்டுல நின்னா. சாம்பவதி தன்னுடைய அன்பு கணவனை பல ஆண்டுகள் தேடுறா. காடுகள், மலைகள், நதிகள்னு அவ கடந்த பாதை எல்லாமே கரடு முரடா மாறி போச்சு. ஆனா அவ அழுகவே இல்ல. அவளுடைய மனசுல ஒரே ஒரு நினைப்பு தான், அவளுடைய கணவன் உயிரோட இருக்கிறான், நான் அவரை எப்படியாவது கண்டுபிடிப்பேன் அப்படின்றது மட்டும்தான். காடு கடந்து போறா, மலைகள்ல ஏறுறா, மழையில நனைறா. வானத்தோட பறவைகளும் அவளுக்கு வழி சொல்லுது. ஒரு நாள் சூனியக்கார கிழவி மறுபடியும் மூதாட்டி வேடம் போட்டு அவ கிட்ட வந்து சொல்றா, மகளே, கிழக்கு நோக்கி போனா ஒரு மலை ஒண்ணு இருக்கும். அதனுடைய உச்சியில மாய நகரம் ஒண்ணு இருக்கும். அங்கதான் உன்னுடைய கணவன் தேவராஜனா இருக்கான். ஆனா நீ அவனை பாக்குறதுக்கு 3 சோதனைகளை கடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சூனியக்கார கிழவி மறைஞ்சு போயிட்டா. சாம்பவதி மூதாட்டி சொன்ன மாதிரியே சோதனைகளை கடக்க தயாராகி கிழக்க நோக்கி பயணத்தை ஆரம்பிக்கிறா. முதல் சோதனை, மூதாட்டி காட்டின வழியில போன சாம்பவதி ஒரு தீ நதி முன்னாடி போய் நிக்கிறா. அது ஒரு ஜுவாலையா எரிஞ்சிட்டு இருந்தது. அவ கண்களை மூடி கணவனுடைய பெயரை மட்டுமே நினைச்சு நதியில கால வைக்கிறா. அந்த நொடி அது தீ ஆறா மாறி போயிருச்சு. அவ அமைதியா நடந்து போறா. அந்த தீ அவளை எதுவுமே செய்யல. நதியோட கரைக்கு வந்துட்டா. அப்போ அவளுக்கு இரண்டாவது சோதனையா அவ கண் முன்னாடி ஒரு கிணறு ஒண்ணு இருந்தது.
அதுல நீர் இல்ல. ஆனா அவளுடைய ஒவ்வொரு கண்ணீரும் அந்த கிணற்றை நிரப்புச்சு. அதுல இருந்து ஒரு குரல் கேட்டது, நீ உன்னுடைய துயரத்தை மறந்தா மட்டும்தான் இந்த கிணற்றுல தண்ணீர் தோன்றும் அப்படின்னு சொல்லுச்சு. இத கேட்ட அடுத்த நொடி சாம்பவதி தன்னுடைய வேதனைய சிரிப்பா மாத்துனா. அவ கடந்த துயரத்தை எல்லாத்தையுமே மறந்து மன்னிச்சுட்டா. அந்த நொடி அந்த கிணற்றுல இருந்து நீர் வந்தது. வெண்மையான ஒளியா தெரிஞ்ச அந்த கிணற்று நீர்லயே சாம்பவதி மூழ்கினா. மூழ்கின அவளுக்கு ஒரு அதிர்ச்சி. தண்ணீர் கடியில ஒரு பாதை போச்சு. பாதையை நோக்கி பயணிக்க ஆரம்பிச்சா சாம்பவதி. சில தூர பயணத்துக்கு அப்புறமா அந்த சுரங்க பாதையில இருந்து வெளியில வந்தா. வெளியில வந்த அவளுக்கு மூன்றாவது சோதனை காத்துட்டு இருந்தது. ஒரு மாய நகரத்துக்குள்ள நுழைறா. அங்க நகை, ஒளி, இசைன்னு எல்லாமே இருந்தது. ஆனா மக்கள் யாருமே அங்க இல்ல. அவ நடந்து போறப்போ ஒரு அரச மண்டபத்துல அவளுடைய கணவன் அரசனா அமர்ந்திருந்தாரு. அரசர் சாம்பவதிய பார்த்து சிரிக்கிறாரு. ஆனா மாயத்தின் காரணமா சாம்பவதி யாருன்னு அவருக்கு நினைவுபடுத்த முடியல. சாம்பவதி மண்டபத்தின் நடுவுல நின்னுட்டு இருந்தா. அப்ப அவ என்ன பண்ணா தெரியுமா? திருமணம் ஆறதுக்கு முன்னாடி எந்த பாடலை பாடி தன்னுடைய குரலால தன்னுடைய கணவனை ஈர்த்தாலோ அதே பாடலை இப்போ மண்டபத்தின் நடுவுல நின்னு பாடுறா. அந்த குரலை கேட்ட அடுத்த நொடி அரசன் நடுங்கி போயிட்டான். அவனுடைய மனசு பழைய நினைவுகளால நிரம்புச்சு. அவனுடைய கண்கள்ல இருந்து நீர் வழிய ஆரம்பிச்சது. அவன் எழுந்து வந்து சாம்பவதியோடைய கைய பிடிக்கிறான். மாயமெல்லாம் கலைஞ்சு போயிருச்சு. அவரை சுற்றி இருந்த ஒளி புயல் போல எழுந்தது. அந்த மாய நகரம் ஒளியா மாறி பூமிக்குள்ள உருகி போயிருச்சு. அங்க இருந்து ஒரு நதி பிறந்தது. அதுதான் சாம்பவதி நதி. அது பாசத்தின் அடையாளமா அவளுடைய நம்பிக்கையின் நினைவா பாஞ்சிட்டு இருந்தது. அந்த நதிக்கரைக்கு பக்கத்துல ஒரு பெரிய மாளிகை ஒண்ணு தோன்றுச்சு. அந்த மாளிகைக்குள்ள அவளை வரவேற்க அந்த நாகவேந்தனுடைய தாயும் இவளுக்கு பல சோதனைகளை கொடுத்த மூதாட்டியும் நின்னுட்டு இருந்தாங்க. அந்த மூதாட்டி தன்னுடைய சுய உருவத்துக்கு அதாங்க சூனியக்காரி மாதிரி நின்னா. சாம்பவதிக்கு இப்பதான் என்னெல்லாம் நடந்ததுன்னு புரிஞ்சுது. சாம்பவதியும் அவளுடைய கணவனும் அந்த நதிக்கரையில உள்ள மாளிகையில அமைதியா வாழ்ந்தாங்க. அவளுடைய பெயர் காலத்தை கடந்து மக்கள் வாயில அன்பின் அதிசயமான பெண் அப்படின்னு ஒலிக்க ஆரம்பிச்சது.
பாத்தீங்களா, நல்லதையே செஞ்சு பல பேருக்கு உதவி செஞ்ச சாம்பவதியுடைய வாழ்க்கை ஆரம்ப காலத்துல கஷ்டப்பட்டாலும் அதுக்கப்புறமா பின்னாடி அவளுக்கு கிடைச்ச வாழ்க்கை மாதிரி வேற யாருக்குமே கிடைக்கலன்னு தான் சொல்லணும். என்னதான் நாட்டுப்புற கதையா இருந்தாலும் அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகள் கிட்டயே பாரபட்சம் காட்டுறதுனாலதான் இந்த மாதிரியான கதைகளை உருவாக்கியிருக்காங்க.
சாம்பவதியுடைய தந்தை தன்னுடைய இரண்டு பிள்ளைகளுக்கும் எதையுமே சரிசமமா பண்ணல. எல்லாமே லாகியுடைய மகளுக்கு தான் செஞ்சாரு. சாம்பவதிக்கு எதுவுமே செய்யாம விட்டாரு. ஆனா என்ன தலையெழுத்தோ அதன்படிதான் நடந்துச்சு. என்னதான் அவளுக்கு எதுவுமே செய்யலனாலும் அவளுடைய விதிப்படி இந்த உலகத்துல யாருமே வாழாத ஒரு உன்னதமான வாழ்க்கைய தான் வாழ்ந்தா. சாம்பவதியுடைய தந்தை தன்னுடைய இரண்டு பிள்ளைகளையுமே ஆரம்ப காலத்துல இருந்து சரிசமமா பார்த்து எல்லாத்தையுமே சரிசமமா செஞ்சிருந்தா இரண்டு பிள்ளைகளுடைய வாழ்க்கையுமே நல்லாதான் இருந்திருக்கும். ஒரு பிள்ளை நல்லா இருக்கு, ஒரு பிள்ளை நல்லா இல்ல அப்படின்றதுக்காக அந்த நல்லா இல்லாத பிள்ளைக்கே எல்லாமே செஞ்சுட்டு இருக்காதீங்க. அதனுடைய வாழ்க்கை நல்லா இல்லாம போயிடும். ஏன்னா பெற்றோர்கள் இருக்காங்க அப்படின்ற தைரியத்திலேயே அவங்க முன்னேறியே வரமாட்டாங்க. நீங்க பெற்ற இரண்டு பிள்ளைகளும் உங்க மூலமாதான் இந்த உலகத்துக்கு வந்தது. அதனால ரெண்டு பிள்ளைகளுக்கும் என்ன செய்யணுமோ அதை சரிசமமா செய்யுங்க. அப்படி இல்லைன்னா வாழ்க்கையே கேள்விக்குறிதான். பெற்றோர்களுக்கும் சரி அந்த பிள்ளைகளுக்கும் சரி அப்படின்றதுக்கு இந்த காணொளி பெரிய உதாரணம். இந்த கதை உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் நிச்சயமா நம்புறேன். இத்துடன் இந்த காணொளி இனிதே நிறைவு பெறுகிறது. மீண்டும் மற்றொரு காணொளியில் தமிழ் தேனை சுவைப்போமா? நன்றி, வணக்கம்.